விசிகாவிலிருந்து தன்னை தானே முழு ஊப்பியாக அர்ப்பணித்து கொண்ட சிலர் இன்னைக்கு வந்து சில பதிவுகளை எழுதும்போது அதை பார்க்க தோணுச்சு. அதில் முக்கியமாக திருமாவளவன் முக்கியமாக ராமதாஸ் முக்கியமா அப்படின்னு திமுகவினரே எழுத தொடங்கியிருக்காங்க. அது திமுகனார்ன்றதை தாண்டி விசிகாவிலிருந்து அவங்க முழு ஊப்பியாக மாறினவங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம ராமதாஸ் அவருடைய கதைக்கு அப்புறம் வருவோம், பாமக வந்து யார் கூட இருக்குது இதெல்லாம் அப்புறம். ஆனால் இப்போது திருமாவளவன் அவர்கள் கொள்கையிலேருந்து தன்னோட கொண்ட கொள்கையிலேருந்து மாறாத கொள்கை குன்று அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருக்காங்க.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியும்.
எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியலில் எங்களுக்கு இதெல்லாம் தெரியணும் திமுகவினரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க.
இது என்ன இது?
சரி, அந்த கொள்கை குன்று அவர்கள், அதாவது நம்மளோட மதிப்புக்குரிய திருமாவளவன் அண்ணனை பற்றியும்
இது ஆக்ஷன் மேடம்.
அவரோட கொள்கைகளை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
துணிச்சலை மனத்திலே வளர்த்தவன் நான்.
அதாவது அந்த திமுக ஊபி விசிகாவிலிருந்து கன்வெர்ட் ஆன திமுக ஊபிக்கள் இன்னைக்கு எழுதுகிற அந்த முழு வடிவத்தையும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். திருமாவளவன் முக்கியமா ஒரு கேள்விக்குறி, ராமதாஸ் முக்கியமா ஒரு கேள்விக்குறி என்று எண்ணி பார்க்கும்போது பணத்திற்காக எதையும் செய்யும் பாமகவை விட, நீங்கள் இங்கே ராமதாசன் தானே போட்டிருக்கணும், ஏன் பாமகவை கூப்பிட்றீங்க? பாமக தான் என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருச்சு. அதிகாரப்பூர்வ தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அதில் வந்து இணைஞ்சிட்டாரு. மோடி அவர்களே ஆற தழுவி அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போது ராமதாஸ் தரப்பில் இருக்கிறது என்ன கட்சினே தெரில, அவங்களுக்கு என்ன சின்னம்னு தெரில. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல பாமகவை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. சரி விட்டுருங்க. பாமகவை விட பாமரனை மேலே கொண்டு வர தன்னை அர்ப்பணித்த திருமா, நல்லா இருக்குல்ல டைலாக்கு? பாமர மக்களை மேலே கொண்டு வர திருமாவளவன் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக திமுக கூட்டணியில் பயணிக்கிறார்ல, அவர் செய்த இந்த பாமர மக்கள் மேலே வர்றதுக்கு செய்த நன்மைகளை சிலதை பட்டியல் எடுங்க பார்ப்போம். பட்டியல் இனத்திற்காக தன்னை ஒரு பெரும் தலைவராக காட்டிக்கொள்ளக்கூடிய திருமாவளவன் அவர்கள் அந்த பாமர மக்களுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. அவங்க கேட்குறாங்கல்ல, ராமதாசா திருமாவளவனா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போடுற மாதிரி இவர் என்ன செஞ்சிருக்காருன்னு நாம தான் கேள்விக்குறி போடணும். சரி, அதை தாண்டி நாம் வந்து திருமாவளவன் அவர்கள் அந்த பட்டியலின மக்களுக்கும் அந்த சிறுபான்மை மக்களுக்கும் அப்புறம் வந்து இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, இந்த பின்தங்கிய மக்களுக்காகவும் அவர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னா, அவர் ரெண்டு சீட்டு வாங்கிடுவார். அவங்களெல்லாம் கை காமிச்சு திமுகவில் ஒரு ரெண்டு சீட்டு வாங்கிடுவார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு நாலோ அஞ்சோ கெஞ்சி வாங்கிடுவார். அதை மட்டுமே செய்யக்கூடிய திருமாவளவன் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தோழமை சுட்டதில் தான் இத்தனை ஆண்டு காலமாக அந்த திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் பயணிக்கிறாரு.
எத்தனை பஞ்சமி நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கு? இன்னும் சொல்லப்போனால் அறிவாலயமே பஞ்சமி நிலம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எத்தனை பஞ்சமி நிலங்கள் அந்த மக்களுக்காக மீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு லிஸ்ட் வேணும். சமீபத்தில் நடைபெற்ற ஆணவ படுகொலைகள், அதுக்கு எத்தனை இடத்துல அவர் வந்து நீதி வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா, ஆணவ கொலை செய்யப்பட்ட அந்த தகப்பனாரை கூட கூட்டின்னு போய் ஆளுகின்ற ஆட்சியரிடமே ஒப்படைச்சி ஒரு அமௌண்ட்டை பேரம் பேசி வாங்கி கொடுத்ததோடு அவரோட அந்த கடமை வந்து நிறைவேறுது. அது தனிப்பட்ட நபருக்கானதே தவிர இந்த சமூகத்திற்காக என்ன ஒரு இந்த ஆளும் கட்சியை எதிர்த்து அவர் போராட்டம் நடத்தினார்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஜீரோ தான். தூய்மை பணியாளர்கள் தங்களுக்கு வேலை நிரந்தரம் வேணும்னு சொல்லி தொடர்ந்து போராடுறாங்க. அதில் அதிகமாக பட்டியலினத்தவர் தான் அந்த வேலையில் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு நிரந்தர பணி ஊதியம் பணியும் ஊதியமும் கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நாங்கள் ஏங்க தொடர்ந்து அந்த வேலையை செய்யணும், வேறு யாருன்னா செஞ்சுட்டு போட்டோங்க, எங்களுக்கு அது தேவையில்லைங்க அப்படின்னு. அந்த மக்கள் வைக்கிற கோரிக்கையை நீங்கள் அந்த மக்கள்கிட்ட சரி பண்ணித்தரோம், சரி இதை பண்ணலாங்க அப்படின்னு சொல்லி இந்த இருக்கக்கூடிய நமது ஸ்டாலின் ஆட்சியரை நீங்கள் கேட்டு வாங்கி கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அது ஓரளவுக்கு ஏற்றுக்கலாம். அதை விட்டுட்டு அவங்க ஏன் அந்த வேலை செய்யணும்னு ஒரு கேள்விக்குரியப்பட்டார். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம், பட்டியலின தலைவர் கொலை, நிறைய இடங்களில் ஆணவ படுகொலை இன்னமும் தொடருது. வேங்கை வயலில் இந்த மாதிரி ஒரு சம்பவம், அதுக்கும் பெரிய அளவில் ஒரு இந்த அரசை எதிர்த்து அவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலை. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இந்த பட்டியலின மக்களை அடகு வச்சு திமுகவிடம் இவர் வந்து தன்னோட சுய லாபத்துக்காகவும் கட்சியோட சுய லாபத்துக்காகவும் இந்த மக்களை கை காமிச்சிட்டு போகிறார். இதுதான் அவர் செய்த சாதனை. அந்த ஊப்பி எழுதியிருந்தார் இல்லைங்க, நான் சொன்னேன்ல, அதில் வந்து பாமரனை மேலே கொண்டு வர தன்னை அர்ப்பணித்த திருமா அவர்கள். அதை தான் நானும் கேட்குறேன், என்ன பண்ணார்? இப்போ நான் லிஸ்ட்டு போட்டேன், இதில் என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு எழுதுகிற ஊப்பிக்கள் பதில் சொல்லணும். இதில் ஊப்பிக்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி தப்புக்கள் நடக்கும்போது அவர் அமைதி கேட்குறாருல, அப்போ அடுத்து வரப்போகிற ஒரு உதாரணத்துக்கு மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வராருன்னு வச்சுங்களேன், அப்போ அடுத்த ஐந்தாண்டுக்கும் இவர் நமக்கு வந்து கை கட்டி வாய்ப்பொத்தி மௌனமாக இருப்பார், மௌனியாக போவார் அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காகவே ஊபிஸ் எல்லாம் இப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் இன்றைக்கி ஒரு ரைட்டப்பாக கொடுத்து சபரீசனுடைய இந்த பெண் நிறுவனம் இன்றைக்கி இந்த வேலையை தொடங்கியிருக்கு. எங்களுக்கு வந்து சமத்துவ தலைவர், சமுதாய தலைவர் திரு திருமா அவர்கள் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்போ இங்கே கேட்குற கேள்வி என்னென்னா, கூட்டணிக்கு கூப்பிட்றீங்க, அவர் வந்து பாமர மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரு தலைவர், இந்த பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர், இவரோட கொடியை நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லா கிராமத்திலையும் கட்டுவீங்களா? நான் வெளியால் கேட்கல, திமுகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே கேள்வி, இவரை முன்னிலைப்படுத்தி அந்த கிராமங்களில் பிரச்சாரம் பண்ணுவீங்களா? ஒரு வன்னியர் கிராமங்கள் இருக்குது, இல்லை ஒரு முதலியார் கிராமங்கள், ஏதோ ஒரு கிராமங்கள் அடர்த்தியாக இருக்கிற இடத்துல இவரை முன்னிறுத்தி உங்களால் ஓட்டு கேட்க முடியுமா? அது ஒன்று. இன்னொன்று, இந்த கொடி கட்டுற பிரச்சனைக்கு வருவோம். கடந்த தேர்தலே நம்ம பார்த்தோம், திருமாவளவன் அவர்களுக்கு அந்த இழைக்கப்பட்ட அநீதிகள் எல்லாமே பார்த்தோம். அந்த ஏரியாக்களில் இவரோட கொடியெல்லாம் தவிர்த்துருவாங்க. பேரே எழுதினாலும் கூட அவரோட கட்சி கலரில் திருமாவளவன் அவர்கள் பேரை அந்த பகுதிகளில் எழுத விட மாட்டாங்க. இதுதான் திமுகவுடைய செயல் திட்டம். இப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் கூட்டணியில் அவர் போதும் அவர் போதும்னு இந்த ஊபிஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க. சரி, வேற என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறதே பார்ப்போம். கொண்ட கொள்கையில் உறுதியாய் நிற்கின்ற திருமாவளவன் எல்லாருக்குமான தலைவன். கொண்ட கொள்கையில், அதுக்கு பின்னாடி வருவோம், எல்லாருக்குமான தலைவன். இவங்க கூட்டணியில், அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய ஆ ராசா தான் சொன்னார், தலித்துகளுக்கான ஒரு சாதிய தலைவர்னு திமுக தான் சொல்லிச்சு, வேற யாரும் சொல்லல, வெளியில வேற யாரும் சொல்லல, திமுக தான் ஆ ராசா சொல்றாரு, நம்ம தலித்துகளுக்கான தலைவர் திருமாவளவன். நீங்கள் எப்படி எல்லாருக்குமான தலைவராக அவர் வருவார்? எல்லாருக்குமான தலைவர்னா எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துருக்கோம்னால இது வரைக்கும் அப்படி என்ன, எதுக்கு குரல் கொடுத்தாரு? இத்தனை ஆண்டு காலத்தில் விலைவாசி உயரும், அப்புறம் சட்டம் ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லை, இதுக்கெல்லாம் குரல் கொடுத்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜீரோ தான். அப்போ எதுக்கு குரல் கொடுத்தாரு? ஏதோ வெங்க வங்காளதேசத்தில் ஏதாவது பெங்க அதாவது வெஸ்ட் பெங்காலில் ஏதாவது நடந்துச்சுன்னா குரல் கொடுப்பாரு, இல்லை குஜராத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னா குரல் கொடுப்பாரு, உத்தரப்பிரதேசத்தில் ஏதாவது நடந்துச்சுன்னா உடனே பொங்கி எழுந்து இங்கே போராட்டம் பண்ணுவார். அவ்வளோ ஏங்க, காசா எங்கே இருக்குது? நம்ம நாடு கூட அது அது எங்கேயோ இருக்குது, எங்கே இருக்குன்னு கூட தெரியாது எனக்கு. காசாவில் போராட்டத்தை நிறுத்த சொல்லியும் போரை நிறுத்த சொல்லியும் போராட்டம் பண்ணாருங்க. அப்புறம் அமெரிக்காவை எதிர்த்து போராட்டம் பண்ண, இந்த மாதிரி வெளிநாடு வெளி மாநிலங்கள்லாம் போராட்டம் பண்ணுவார். தமிழ்நாட்டை எதிர்த்தோ தமிழ் தமிழர்களுக்கு தேவையானதோ இப்போ சொன்னார்ல எல்லாருக்குமான அரசியல் தலைவர் அப்படின்ட்டு, அப்போ எல்லாருக்குமாக அவர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறது கேள்வி. இவ்வளோ அளவுக்கு இந்த ஒரே டைலாக்கை தான் இன்றைக்கி ஊபிஸ் எல்லாம் எழுதிட்டு இருக்கான். பக்காவாக கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு பிளானு. அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, பெண் நிறுவனத்தோட பிளான். சரி, நம்ம மறுபடியும் இப்போது அந்த கொள்கை தலைவன் மேட்டருக்கு வருவோம். கொள்கை தலைவன் கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கின்ற திருமாவளவன். இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா? தலைவரே திருமாவளவன் அவர்களே, இன்றைக்கு என்ன நாள்? இன்றைக்கி என்ன நாள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கரும்புலி முத்துக்குமார் அவர்கள் வீர மரணம் எழுதிய நாள். அவர் எழு சாகும்போது என்ன சொல்லிட்டு போனார்? நான் எரிந்த தகவலை அண்ணன் பிரபாகரனுக்கும் அண்ணன் திருமாவளவனுக்கும் உடனடியாக தெரிவிங்கள் அப்படின்னு சொல்லி கரும்புலி முத்துக்குமார் அவர்கள் எதுக்காக செத்தார் சொல்லுங்க? இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி ஒன்பது. இன்றைய தேதிக்கு அவர் உயிர் நீத்ததுக்கான காரணம் என்ன? கொண்ட கொள்கையில் உ அப்படியே உயிராக இருக்கிற நம்ம கொள்கை குன்று நம்ம திருமா அவர்களே, இன்றைக்கு இந்த நாள் கரும்புலி முத்துக்குமார் அவர்கள் வீர மரணம் எழுதியதற்கான காரணம் என்ன? அவர் எந்த கொள்கைக்காக தன்னோட உயிரை விட்டார்? பிரபாகரனுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்களுக்கும் சொல்லிவிடுங்க நான் எரிஞ்ச செய்தியே அப்படின்னு சொல்கிறார். அப்போது இலங்கையில் புலிகள், நாங்கள் இங்கே சிறுத்தைகள் என்று மாறுதட்டி கொண்ட இதே திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு அந்த இலங்கையிலே விடுதலை புலிகளையும் தமிழ் மக்களையும் கொன்று குவித்த அதே காங்கிரஸோட ஒரு ரெண்டு சீட்டுக்காக இன்றைக்கு மண்டியிட்டு தமிழ் மக்களை அவமானப்படுத்தி, விடுதலை புலிகளை அவமானப்படுத்தி கூட்டணி வைத்து இன்றைக்கும் கூட்டணி வைத்து கொண்டிருக்கிற திருமாவளவன் அவர்களை நீங்களா கொள்கை குன்று? மனசாட்சி வேணாம். இன்றைக்கு நான் சொல்கிறேன், இப்போ இவங்க கேட்டிருந்தாங்கல்ல ராமதாசா திருமாவளவனான்ட்டு, அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும். என்ன அப்படின்னா, இன்றைக்கு வரைக்கும், அதாவது இலங்கையில் கொத்து கொத்தா கொன்று குவித்த போது வேடிக்கை பார்த்த இதே திமுக ஆட்சியில் தான் அப்போ இருந்ததுன்னே வச்சுக்கங்களேன். போய் சும்மா ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை பேரளவில் நடத்திட்டு வந்துட்டாங்க. ஆனால் அன்றைக்கு இருந்த பாமகவுடைய மத்திய அமைச்சர் பதவியை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் துறந்தார். இன்றைக்கு வரைக்கும் ஸ்டில் டேட் காங்கிரஸுடன் கூட்டணி நிலைப்பாடு அப்படிங்கிறதே கிடையாது. அவர் தாங்க கொள்கையில் கரெக்டாக இருக்கார், அவர் கொண்ட கொள்கையில் கரெக்டாக இருக்காருங்க. அவரை சொல்லுங்க கொள்கை குன்றுன்னு. அதை விட்டுட்டு திருமாவளவன் அவர்கள் பேச்சிலையும் ஒரு நம்பிக்கை இல்லை, அவர் நடந்துக்கிறதுலையும் ஒரு நம்பிக்கை இல்லை, அவர் கொள்கை குன்றுலாம் உட்காந்து ஊபிசி எழுதுறாங்க. அது எழுபத்தஞ்சு ஆண்டுகால அரசியலை என்னத்தான் பார்த்தாங்களோ எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களும் அப்படி தான் இருக்காங்க. டூ ஜி வழக்கில் உள்ள தூக்கி வச்சது காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸோட தான் இப்போ இருக்கிற திமுக வந்து கூட்டணியில் இருக்குது. அவங்களுக்கே கொள்கையும் கிடையாது, ஒரு புண்ணாக்கும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அதே நிலைமை தான் இன்றைக்கி இந்த கொள்கையை அப்படியே உயிரோட்டமாக வைத்திருக்க திருமாவளவன் அவர்களை பற்றி எழுதுறாங்க. நாம வேணா இப்படி பேசலாம். திருமாவளவனுடைய அந்த கட்சியோட கொள்கைகள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தோம்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருப்போரூரில் ஒரு அந்த ஹெலிகாப்டர் விஷயத்தில் அவங்கள லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு மிரட்டி பணம் அடிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி ஏகப்பட்ட கொள்கைகள் திருமாவளவனுடைய விசிகா கட்சிக்கு இருக்குது. அந்த கொள்கைகளை உறுதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த எளிய மக்களுக்காக பேசக்கூடாது, இந்த இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி என்ன பண்ணாலும் தோயமை சுட்டுதல்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கடந்து போயிடணும். இதெல்லாம் இப்போ திருமாவளவன் எடுத்திருக்க கொள்கைகள். ஆனால் நான் பார்த்த திருமாவளவன் அண்ணன் வேறு, நான் பார்த்த விசிகா கட்சி வேறு. என்ன அப்படின்னா, விசிகா என்றால் எளிய மக்களுக்காக இறங்கி களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரு கட்சி. அது மட்டும் இல்லை, நாம் எப்படி விடுதலை புலிகள் பிரபாகரனை நேரில் பார்க்கலையோ அந்த மாதிரி நம்ம வந்து திருமாவளவன் அண்ணனை பார்க்கலாம் அப்படின்னு அந்த மீசையெல்லாம் முறுக்கி விட்டுட்டு இந்த பின்னாடி வந்து இந்த சிறுத்தை போட்டை போட்டு அது ஒரு கம்பீரமான ஒரு திருமாவளவன் அவர்களை பார்த்தேன்.
ஆனால் இன்றைக்கி இருக்கிற திருமாவளவன் அண்ணன் அதில் கொஞ்சம் கூட உண்மையாகவே தோணலை, மனசாட்சி இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு. முந்த நாள் சொல்கிறாரு, நாங்கள் வந்து பாமகவின் நாங்கள் எப்பயோ எடுத்த முடிவு, பாமகன்றதை தாண்டி இப்போ ராமதாஸ் அணின்னு வச்சுக்கலாம், எப்பயோ எடுத்த முடிவு, எந்த அணி வந்தாலும் நாங்கள் அதில் உட்பட மாட்டோம்னு முந்த நாள் பேசுகிறாரு. நேற்று என்ன பேசுகிறாரு? இல்லைங்க கூட்டணிக்குள்ளே யார் வந்தாலும் எனக்கு அது ஆட்சேபனை இல்லைங்க, அது திமுக எடுக்கக்கூடிய முடிவுன்ட்டு. இப்போ இதில் ரெண்டுத்தில் எது உண்மை? திமுக கிட்ட வந்து கடைசி கட்சியவே அடமானம் வச்சுட்டிங்களான்றது தான் ஒரு கேள்வி. ஏன் இந்த டவுட் நமக்கு வருதுன்னு வச்சிங்களேன், அவரே வந்து ஒரு லைவ்ல சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? என்னை வந்து ரொம்ப நீங்கள் இம்சை பண்ணுறீங்க, என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறீங்க, நான் எங்கேயாவது ஓய்வு எடுக்கலான்னு ஒரு ஹோட்டலில் போய் தங்கினா கூட எப்படியாவது எகிரி குடிச்சு மோப்பம் பிடிச்சி, இந்த வார்த்தையை முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன், மோப்பம் பிடிச்சி உள்ளே வந்துடுறீங்க, இதெல்லாம் எனக்கு நீங்கள் பண்ணி. அப்போது கட்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ முந்த நாள் அப்படி பேசினவர் நேற்று வந்து நீங்கள் கூட்டணியில் யாரை சேர்த்தாலும் பரவாயில்ல அப்படின்னு, அப்போ யாரோட நிர்பந்தத்தின் பேரில் திடீர் திடீர்னு பேச்சை மாத்துறாருன்றதே கேள்வி. அடுத்ததாக ஒரு ரெ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் ஒரு மேடையில் பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, பாமகவோட திமுகவை ஒப்பிடாதீங்க, சாரி பாமகவோட விசிகாவை ஒப்பிட்டு பேசுகிறாரு. பாமகவும் விசிகாவுக்கும் ஓட்டு சதவீதத்தெல்லாம் வச்சு பேசுகிறாரு. நாங்கள் நாங்கள் இத்தனை தொகுதி வாங்கினோம், நாலு தொகுதி வாங்கினோம், நாலு தொகுதியும் ஜெயித்தோம், அஞ்சு தொகுதி வாங்கினோம், அஞ்சு தொகுதியும் ஜெயிச்சிங்க, நீங்கள் எத்தனை ஜெயிச்சிங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து கேள்வி கேட்டார். ஆனால் எல்லாருக்குமே தெரியும் விசிகாவுடைய வாக்கு வங்கி என்ன அப்படிங்கிறது. இது தெரிஞ்சும் தெரியாத மாதிரி ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. யாருக்குமே விஷயம் தெரியாது, ஆமாம் இவங்களுக்கு வந்து அஞ்சு சீட்டு வாங்கினாங்க ஜெயித்தாங்க, அவங்க நாலு சீட்டு வாங்கினாங்க ஜெயிச்சாங்கன்ட்டு. இது இது எது இது எதுக்கு நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்னா, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சாங்க. மக்கள் நல கூட்டணின்னு வச்சப்போ பாமக வந்து பிஜேபி பாமக ஒரு பேசிக்காக இருந்த ஒரு கூட்டணியிலேயே மிகப்பெரிய ஒரு வாக்கு வங்கியை நிரூபிச்சுது. தருமபுரியில் எம்பியாவும் ஜெயிச்சார், ஒரே ஒரு தொகுதி. அப்படி இருக்கும்போது மக்கள் நல கூட்டணியை கலைச்சிட்டு திரும்ப திமுக பக்கம் ஓடின இவங்க வந்து பாமகவுடைய வாக்கு சதவீதத்தை பற்றி பேசுகிறாங்க. மறுபடியும் நம்ம அந்த கொள்கை மேட்டருக்கு வருவோம். இந்த கொள்கை விஷயத்தில் தொடர்ந்து நம்ம பேசணும் அப்படின்னா, உண்மையாகவே திருமாவளவன் அவர்கள் கொள்கை ரீதியாக சில விஷயங்களை வந்து அப்பப்போ பேசுவார். அந்த பேச்சு மட்டும்தான் நம்ம காதில் விழுமோ தவிர அதை செயல்பாட்டில் இருக்கவே இருக்காது. அவருக்கு இப்போ இருக்கக்கூடிய கொள்கை தொடர்ந்து பாமகவை எதிர்க்கணும். வட தமிழ்நாட்டில் இந்த இரண்டு கட்சிகளும் இந்த இரண்டு சமுதாயங்களும் ஒன்று சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்கார். இன்றைக்கு அவர் கொண்ட கொள்கையில் இதுதான் நம்பர் ஒன். அதனால தான் இப்போது இங்கே காங்கிரஸ் கூட அவ்வளோ பேசுனீங்க, திமுகவை கட்டு விரியன் கண்ணாடி விரியன்லாம் பேசுனீங்க, அதிமுகவை கட்டு விரியன், திமுக கண்ணாடி விரியன், ஸ்டாலின் ஒரு விஷப்பாம்பு அப்படின்லாம் பேசின திருமா அவர்கள் இன்றைக்கி அவர் கூட சேர்ந்துட்டீங்க. அதை விட்டுருங்க. திருமாவளவன் அவர்களுக்கு காங்கிரஸ் மீது எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விமர்சனங்கள்லாம் வச்சாருன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நமக்கே தெரியும், அது ஈழத்தமிழர்களுக்கு கொலைக்கு முழு முதற் காரணம் காங்கிரஸை தவிர வேறு எந்த பேர் இயக்கமும் கிடையாது. அவங்க தான் இதை முழுசாக செஞ்சாங்கன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு அவங்களே அது அவங்கெல்லாம் தாண்டி இந்த கொன்று குவிச்சாம்பர் ராஜபக்சே அவன்கிட்டே போய் கையை கொடுத்துட்டு வந்தார். கொன்று போட்டவங்களை கூட்டு போய் அவங்கக்கிட்டே கையை கொடுத்துட்டு வர்றாரு. நான் சும்மா அவராக வந்து கையை பிடிச்சேன். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த வீடியோ நிறைய பேர் பார்த்தாச்சு. அவராக போய் தான் ராஜபக்சே வணக்கங்க நான் திரும்பாங்க அப்படின்னு வணக்கம் போடுறாரு. இது எல்லாம் தெரியுது. ஆனால் நம்மக்கிட்ட வந்து புருடா விடுறாரு. இந்த மக்கள் இன்னுமா இவரை நம்புது அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஏன்னா உண்மையாகவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வன்னியரினமும் சரி பட்டியலினமும் சரி இன்னமும் படிப்பளவிலையும் சரி ரொம்ப பின்தங்கிய நிலையில் இருக்காங்க. அவங்கள மேலும் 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 ஏமாற்றக்கூடிய வேலையை எந்த கட்சியும் செய்யக்கூடாது. இன்க்ளூட் பாமகவாக இருந்தாலும் சரி விசிகாவாக இருந்தாலும் சரி, நல்லது ஏதோ அதை செய்யறதுக்கு உண்டான வேலையை செய்யணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாமக அந்த கொள்கையில் தெளிவாக இருக்குது. எதற்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டது, எந்த காரணத்துக்காக அந்த மக்களை நோக்கி பயணிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்குது. அதுக்காக தான் தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம், ஒரு இந்த ஸ்டாலின் ஆட்சி வந்ததுலேருந்தே பல கட்ட போராட்டங்களை வன்னியர்களின் இடஒதுக்கீடுக்காக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கார். எந்த ஒரு யார் இருந்தாலும், ஏன் இப்போ நீங்கள் எடப்பாடி ஆட்சி கூட்டணியில் இருக்காங்க. போன முதல முதலமைச்சர் வந்து எடப்பாடியாக இருக்கும்போது பாமக கூட்டணியில் இருக்குது. கூட்டணியிலே இருந்தாலும் என்னோட மக்களுக்காக நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வேணும்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை சென்னையில் போட்டு பெரிய ஒரு விஷயமாகி மறுநாளே முதலமைச்சர் அவர்கள் கூப்பிட்டு பேசி நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பேசி பத்து புள்ளி அஞ்சை கொடுத்தாரு. அவங்க கொண்ட கொள்கையில் திடமாக இருக்காங்க. இன்றைக்கும் மது ஒழிப்புக்கு எதிராக தொடர்ந்து போராட்டங்களை நடத்தக்கூடிய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி எடுத்துன்னு வந்து திருமாவளவன் அவர்களுடைய ஒப்பிடுவது என்பது அது வேடிக்கையாகத்தான் இருக்குது. அதே நேரத்தில் இங்கே ராமதாஸ் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அவமானம் அப்படிங்கிறது ஒரு பெரும் ஒரு வருத்தத்தை தான் நமக்கு வந்து ஏற்படுத்துது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் ஒரு ஒரு ராஜாவாக ஒரு டிசைடட் ஃபேக்டராக இருந்த மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு சில சதிகாரர்களின் வலையில் விழுந்து ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு மதிக்கு ரொம்ப கீழ்த்தரமாக மற்ற கட்சிகள் நடத்துகிற அளவுக்கு அவர் போனது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அதை ஏற்றுக்க முடியல. மீண்டும் திரும்பவும் இங்கே இரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கக்கூடிய பாமகவுக்கு அவர் வந்தாலும் அவருக்கு இங்கே மரியாதைன்றது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதற்கெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். சதிகார கூட்டத்தின் சதி வலையில் விழுந்து இப்படி ஒரு மாபெரும் போராட்டங்களை நிகழ்த்திய இந்த சமூகத்துக்காக ஓடோடி உழைத்த ஒரு தலைவரை இன்றைக்கு முச்சேந்தியில் நிற்க வைத்திருக்குது ஒரு சதிகார கூட்டம். அதற்கு திமுகவும் உடைந்தை திமுகவின் கையாட்களாக இருக்கக்கூடிய இந்த ஜி கே மணி, அருள் மாதிரியான ஆட்கள்லாம் இன்றைக்கி ஐயா வைத்தம் போய் இந்த மாதிரியான ஆட்கள் விசிகாவுடைய ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கு வச்சிட்டாங்கன்றது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.